உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, உனக்கு பரிபூரணம் உண்டாக செய்வார். ஓகேங்களாங்க? நிறைவு கொண்டு வருவார் உங்க வாழ்க்கைக்கு. குறைவாக தான் இருக்கு, ஏதோ சாப்பாட்டுக்கு ஓடுதுங்க, ஏதோ சாப்பாட்டுக்கு ஓடுது, நானும் வாழ்ந்துடுறோம் அப்படின்றீங்கள. இல்ல, தேவன் சொல்றாங்க பரிபூரணம் உண்டாக செய்வேன், உங்களுக்கு நன்மை உண்டாகும்படி எல்லா இடத்துலயும், உங்க வீட்டுல எல்லா இடத்துலயும் நன்மை உண்டாகும்படி செய்வார். நீங்க உபாகமம் முப்பது ஒன்பது எடுத்து படிச்சு பாருங்களேன். உன் கைகள் செய்யும் எல்லா வேலைகளை அவர் வந்து நன்மை உண்டாகும்படி செய்வார். நம்மளுடைய உடம்புல அதிகமா கை தான் வேலை செய்யுது இல்ல, வலது கை ரைட் ஹேண்ட் தான் அதிகமா வேலை செய்யுது. ரெண்டு கையும் என்னென்ன வேலை செய்தோ அதெல்லாம் ஆசீர்வதிக்கிறார். நன்மை உண்டாகணும் அப்படின்னு அவர் ஆசீர்வதிக்கிறார். ஓகேங்களாங்க? அப்புறம் கர்ப்பத்தின் கனி உங்க குழந்தைங்க, அவங்கள ஆசீர்வதிக்கிறார். மிருக ஜீவன்களின் பலன், நிலத்தின் கனி உங்க வேலை, உங்க வியாபாரத்துல எல்லாம் ஆசீர்வதிக்கிறார். ஏன்னா என்ன நினைக்கிறாருன்னா, என் பிள்ளைங்களுக்கு குறைவு இருக்கக்கூடாது, நிறைவு தான் இருக்கணும். குறை சொல்லுங்கன்னா எவ்வளவு குறை சொல்லுவோம்ல, எல்லாத்தையும் எல்லாரையும் குறை சொல்லிடுவோம். நிறைவு சொல்லுங்கன்னா ரொம்ப நேரம் யோசிப்போம். குறை சொல்லுங்கன்னு சொன்னா போதும், அது சரியில்லை இது சரியில்லை, பக்கம் பக்கமா எழுதி கொடுத்துருவோம். இல்ல, தேவன் சொல்றாங்க நான் உங்களை வந்து உங்களுக்கு நன்மை உண்டாகும்படி செய்றேன் அப்படின்னு சொல்றாங்க. அதனால கவலைப்படாதீங்க. ஏதோ ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கேன் அப்படின்றீங்களா, நல்லா வாழ வைக்கணும்னு நினைக்கிறார். மாடு மாதிரி உழைக்கிறேன், கொஞ்சோண்டு சம்பளம் கிடைக்குது, ஏதோ சாப்பாடுக்கு ஓடிட்டு இருக்கு. இல்ல, தேவன் வந்து எல்லாத்தையுமே ஆசீர்வதிக்கிறேன்றாரு. ஓகேங்களாங்க? ஏதோ ஒரு ஓட்ட வண்டி வச்சிருக்கேன், பழைய வண்டி வச்சு ஒப்பேத்திக்கிறேன். இல்ல, தேவன் வந்து பரிபூர்ண நன்மை கொடுக்குறாரு. ஓகேங்களா? பெர்ஃபெக்டா உங்களை ஆசீர்வதிக்கணும்னு நினைக்கிறாரு. சரிங்களாங்க? தேவன் வந்து நீங்க போராடி ஜெயிச்சிட்டு இருக்கீங்களே, தேவன் எல்லாத்தையுமே முழு ஆசீர்வாதத்தை கொண்டு வராரு. ஓகேங்களா? நீங்க கூட பாருங்களேன், ஏதோ ஒண்ணு வாழ்ந்துட்டு போயிடுறேன், அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்ந்துட்டு போயிடுறேன், ஒப்பேத்திக்கிறேன்றீங்களே. தேவன் சொல்றாங்க, இல்ல என் பிள்ளைங்களுக்கு பரிபூர்ண நன்மை கொடுப்பேன். நீங்க ஆபிரகாம் சாரால பாருங்களேன். ஆபிரகாம் ஒரு நாளாவது எஃபெக்ட் எடுத்தானான்னு தெரியல. சாராளுக்கு குழந்தை இல்லையே, ஏதாவது ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போனானான்னு தெரியல. எங்கேயாவது ஒரு வைத்தியன் இல்லாமையே அங்க இருந்திருப்பாங்க அந்த காலத்துல. கூட்டிட்டு போயிருக்கணும், போனானா இல்லையான்னு தெரியல. ஆனா தேவன் அக்கறை எடுத்தார். பா, இவனுக்கு வாழ்க்கையில இவ்வளோ பெரிய குறை இருக்கே, இவன் கவலைப்படாம உட்கார்ந்துட்டு இருக்கானேன்னு சொல்லிட்டு தேவன் அக்கறை எடுத்து கானான் நாட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டு அவர் என்ன ட்ரீட்மெண்ட் கொடுத்தாரு தெரியல, ஆனா குழந்தைய கொடுத்தார்.
தேவன் அக்கறை கொள்றார் உங்க விஷயத்துல. என் புருஷன் எனக்கு என் மேல அக்கறையா இல்லை, என் மனைவி எனக்கு உடம்பு சரியில்லைன்னா கண்டுக்க கூட மாட்டேங்கிறாங்க, எங்க அம்மா அப்பா என்னை கண்டுக்க மாட்டேங்கிறாங்களா சொல்றீங்களே, உங்க மேல அவர் அக்கறையா இருக்காரு. குறை இருக்கிற உங்களுக்கு தேவன் சரி பண்ணி தர்றார், பரிபூர்ண நன்மை கொடுக்குறார். சாராளுக்கு குழந்தைய கொடுத்தாருங்க. அவங்க ஹஸ்பண்ட் அதை பத்தி கவலைப்பட்டாரா இல்லையான்னு தெரியல, ஆனா தேவன் ட்ரீட்மெண்ட் கொடுத்து சரியாக்கி குழந்தைய கையில கொடுத்துட்டாரு. தேவன் அப்பேற்பட்டவர் தான், உங்க குறையை நிறைவாக்குவார். இன்னும் கூட எனக்கு ஞாபகம் இருக்கு, ஒரு நாள் மாடியில துணி துவைச்சிட்டு இருந்தேன். அப்ப என் என்னுடைய ஆவியில தேவன் பேசுறாரு, உன் பையனுடைய ஸ்கூலை மாத்துவேன். ரொம்ப அதிசயமா இருந்துச்சு. என் ரெண்டு பொண்ணுங்ககிட்ட சொன்னேன், அம்மா யாருமே நைன்த் ஸ்டாண்டர்ட்ல அட்மிஷன் கொடுக்க மாட்டாங்கம்மா, என் பையன் நல்லா படிப்பான். ஆனாலும் என் பசங்க ரெண்டு பேரும் சொல்லிட்டாங்க, நம்ம தம்பிக்கெல்லாம் அட்மிஷன் கிடைக்காது. அப்போ ஏசு என்கிட்ட பேசினாரே அப்படின்னு எனக்குள்ள நான் பேசிக்கிட்டேன். அப்போ என்ன ஆச்சுன்னா, என் ஹஸ்பண்ட் வந்து படிப்பு விஷயத்துலலாம் அக்கறைப்பட மாட்டாங்க. அவங்க போய் என்னுடைய மூணாவது அக்கா ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லிட்டாங்க. அவங்க மனசுல தேவன் ஒரு பெரிய பாரத்தை போட்டாரு. என்னை பார்த்து எங்க அக்கா ஹஸ்பண்ட் சொன்னாங்க, அவனுக்கு ஸ்கூல்ல அட்மிஷன் கிடைச்சிட மாதிரி நீ நினைச்சுக்கோ. அப்ப கூட எனக்கு நம்பிக்கையே இல்லை, யாரு நைன்த் ஸ்டாண்டர்ட்ல போய் அட்மிஷன் கொடுப்பான்னு. தேவன் கொண்டு வந்தாருங்க, ஒரு நல்ல ஸ்கூல்ல சேர்த்து விட்டாரு. அவன் முன்னாடி படிச்ச ஸ்கூல்ல ஜாலியா இருந்தான், சைக்கிள் எடுத்துட்டு ஹாப்பியா இருப்பான், படிப்பான். ஆனா வந்து அவனுக்கு அந்த பொறுப்பு இல்லை, பொறுப்பே இருக்காது. நானே பக்கத்துல உட்காந்து, ஏய் இந்த இந்த கிளாஸ் ஒர்க் எடுடா, அந்த புக்கை எடுடா, படிடான்னு சொல்லுவேன். அப்பதான் படிப்பான். ஆனா அந்த ஸ்கூலுக்கு, அதாவது எனக்கு வந்து நம்பிக்கை இல்லைல்ல. ஃபர்ஸ்ட் டே போயிட்டு வந்துட்டு என்ன பேசினான்னு கேளுங்களேன். என்ன பேசினானா, படிப்பு மேல படிப்பு வாசனை வீச ஆரம்பிச்சிச்சு என் பிள்ளைமுக்கு. ஆஹ் அம்மா டூ மார்க் கொஸ்டின் இருக்குல்ல, ரெண்டு மதிப்பெண் வினா இருக்குல்லம்மா, அதுக்கெல்லாம் ரெண்டு பாயிண்ட் எழுதுனா அது வந்து அந்த அளவு நல்லது கிடையாதாம்மா, டாப்பரா இருக்கிறால நானு, அப்போ ஃபோர் பாயிண்ட் எழுதணுமாமா, டூ பாயிண்ட் எழுதுனா போதாதான், ஃபோர் பாயிண்ட்ஸ் எழுதணுமா. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு, பரவாயில்லையே இவன் மேலேயும் படிப்பு வாசனை வந்துருச்சு, படிப்பான். ஆனா நான் பின்னாடி உட்காந்து கவனிச்சுக்கிட்டே இருக்கணும். அவனுக்கே அந்த பொறுப்பு வந்துச்சு. தேவன் அப்படி மாத்திட்டாரு. அதாவது நம்ம வந்து நம்ம வந்து கண்டுக்காம விட்டா கூட தேவன் எவ்வளவு அக்கறையா இருக்காரு பாத்தீங்களா? நம்ம பிள்ளைங்க மேலாம் அக்கறையா இருப்பாரு. நாம எதையும் கண்டுக்காம உட்கார்ந்துட்டு இருப்போம், நம்ம வீட்டு வேலை செய்துட்டு இருப்போம். ஆனா நம்ம வீட்டுல ஒவ்வொருத்தரையும் கவனிக்கிறது யாருங்க? தேவன் தான். ஞாபகம் வச்சுக்கோ. இன்னும் கூட அதிசயமா இருக்கு.
என் பொண்ணுங்க இப்போ கூட சொல்லுவாங்க, எப்படிம்மா நைன்த் ஸ்டாண்டர்ட் அட்மிஷன் கிடைக்கும், நீங்கள் ஏசு பேசினாரு சொன்னீங்களே அப்படின்னு. கிடச்சிச்சிங்க, கிடச்சிச்சு. தேவன் நினச்சா எல்லாத்தையும் கவனிப்பார். ஃபுல்லாக வீட்டே கவனித்து பரிபூர்ண நன்மை கொடுத்துருவாரு நம்மளுக்கு. ஓகேங்களாங்க? நம்ம கவனிச்சு தான் நம்ம குடும்பம் நல்லா இருக்குன்னு நினைக்கிறீங்களா? அப்படிலாம் கிடையாது. தேவன் தான் கவனிக்கிறார், அதனால தான் நம்ம நல்லா இருக்கோம். ஓகேங்களா? நீங்கள் நினைக்கிறீங்க, ஐயோ என் வீடு வந்து எல்லாத்தையும் சரி பண்ணி நான் முன்னேறிடுவேனா? தேவன் கவனிச்சுட்டு தான் இருக்காரு. உங்கள் வீட்டில் உங்கள் பிள்ளைங்களை கவனிக்கிறாரு, உங்கள் கணவரை கவனிக்கிறாரு, உங்கள் மனைவியை கவனிக்கிறாரு, உங்களுடைய சொத்துக்களை கவனிக்கிறாரு. எல்லாம் தேவன் தான் கவனிக்கிறாரு. ஓகேங்களா? தேவன் கவனித்தால் நமக்கு என்ன ஆகும்? ஃபுல்லாக பரிபூர்ண நன்மைகள் வந்துடும். ஓகேங்களாங்க? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, உங்க பிள்ளைங்க உங்க பாதத்துல வந்திருக்காங்கப்பா. சாமி இரக்கம் செய்யுங்க, இரக்கம் காட்டுங்கப்பா. பா, உங்க பிள்ளைங்க வாழ்க்கை ஏனோ தானோ தான் இருக்கு, ஏதோ வாழ்றாங்க, ஏதோ இருக்காங்க. ஆனா நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்க பிள்ளைங்களை ஒவ்வொரு விஷயத்திலையும் கவனிக்கிறீங்க, கவனிச்சு பரிபூர்ண நன்மை உண்டாகும்படி செய்றீங்க. உங்க பிள்ளைங்களுக்கு பரிபூர்ண நன்மையை கொடுக்குறீங்க, அதற்காக நன்றி. நாங்க எங்க குடும்பத்தை கவனிக்கலன்னா கூட நீங்க கவனிச்சு இந்த குடும்பத்துக்கு என்ன பண்ணுமோ, உங்க பிள்ளைங்க குடும்பத்துக்கு என்ன பண்ணுமோ அதை பண்ணி கொடுக்குறீங்க. நன்றி அப்பா. எல்லா பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்க பிள்ளைங்களை ரத்த கோட்டைக்குள் மறைச்சுக்கோங்க. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞானஸ்நானம் எடுக்கணும் உங்க பிள்ளைங்க, ரட்சிப்பீராக. சாமி உமக்கு நன்றி அப்பா. பா, மனிதனா பிறந்தா ஜீவ புஸ்தகத்துல பேர் இருக்கணும்லப்பா. பா, தயவுசெய்து எங்க பேரை கிறுக்கி போட்டுறாதீங்க. தயவுசெய்து ஆண்டவரே எங்களுடைய பாவங்களை கழுவுங்க, கழுவி பரலோகத்துக்கு அனுப்புங்க. சாமி உமக்கு நன்றி பா. உங்க காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும் எல்லா பலவீனங்களும் கேன்சர் போன்ற வியாதிகளும் சரியாகுவதாக, மரண படுக்கைகள் சரியாகுவதாக. பா, உங்க ரெண்டாவது வருகை எப்போ வரப்போகுதுன்னு நாங்க காத்துட்டு இருக்கோம். பூமிக்கு ரெண்டாவது தடவை வரப்போறீங்க, அப்ப புதிய உடம்பு கொடுப்பீங்க. அதை பெற்றுக்கொண்டு நாங்க மதிய வானத்திற்கு நாங்களே பறந்து வந்துருவோம்ப்பா. பா, அந்த தருணத்தை நாங்க மிஸ் பண்ணிடக்கூடாது. அந்த உடம்பு உங்களுக்கு ஒப்பாக இருக்கும். பா, பரிசுத்தமா எங்களை வச்சுக்கோங்க. மூன்றாவது தடவை கூட இந்த பூமிக்கு வருவீங்க. இந்த பூமி உங்க பூமிப்பா. ஆயிரம் வருடம் நீங்க இந்த பூமியை ஆட்சி செய்வீங்க பா. அதற்காக தான் நாங்க காத்துட்டு இருக்கோம். நிறைய பேர் ரத்த சாட்சியா மறிச்சிருக்காங்களப்பா. அவங்கெல்லாம் அந்த டைம்ல வந்து உங்களோடு ஆண்டவரே வந்து ஆட்சியை பார்ப்பாங்க பா. எங்களையும் அந்த டைம்ல வைராக்கியமா நாங்களும் அங்க வந்து நிற்கும்படி உதவி செய்யுங்க. எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்குறேன். இயேசு மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென்.
நாளைக்கு பார்க்கலாம்.